ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமதும் வீடு வாசலெல்லாம் மழைங்க. மழை பெஞ்சதும் சரி காலையிலே குளிப்பாட்டி, தம்பி பாப்பாவோட குளிப்பாட்டி, அவங்க ஸ்கூலுக்கு போகணும் இல்லையா, அதனால் ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு சாப்பாடு செஞ்சுட்டு பாப்பாலையும் இவளையும் கையோட குளிப்பாட்டினதும் இவளுக்கு தூக்கம் வந்துச்சு. இவ பாப்பா தூங்கிட்டு இருக்கா. பாருங்கள், என்னோடய துணி எவ்வளோ ஈரமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா மழை பேஞ்சிட்டே இருக்குது. பாருங்கள், மழை பேஞ்சிட்டு இருக்கிற மழையில் கச்ச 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 கச்சன்னு வெளியே போகவே வழி இல்லை. துணி வேறு துவைச்சேன் நான். துணி துவைச்சிட்டு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கணும் இல்லையா. பாருங்கள், துணி துவைச்சி அங்கே பாருங்கள் உடந்துட்டு இருக்குது. மாடு வந்து கொட்டாயிலே இருக்குது. கோழிங்களுக்கெல்லாம் அரிசி கொட்டி கூண்டிலே விட்டுருக்கேன். வாங்க காட்டுறேன். மாடெல்லாம் மழையிலே நனைஞ்சிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரெண்டு கன்றுக்குட்டி மட்டும்தான் வெளியே இருக்குது. மாடு வந்து உள்ளே இருக்குது. துணி பாருங்கள், மழையில் கூட துணியை துவைச்சி உணர்த்திட்டு மாட்டுக்கு தட்டு எடுத்துட்டு வந்து போட்டுட்டு, கோழிங்கெல்லாம் பாருங்கள் உள்ளே எப்படி இருக்குங்கன்னு சொல்லிட்டு கூண்டுக்குள்ளே இருக்குது. பாவம், இது தாய் கோழி வெளியே கீழே இருக்குது. இந்த குஞ்சுங்கள்லாம் மேலே இருக்குது. இதை எடுத்து நம்ம வெளியே விடலாம். பாருங்கள், கீழே விட்டுட்டேன், போட்டோம். மழைக்கு அதுவும் சேறு சகதியுமாக இருக்குது. பாருங்க, போயிடுச்சு. சேறு சகதியுமாக குட்டியாக ஆகிட்டு இருக்குது மழையில் இது நீ. வாங்க, மாட்டு இது முடிஞ்சிடுச்சு. ஆட்டு கொட்டாயை பார்க்கலாம். ஆடு மழையில் எவ்வளோ மழை பெஞ்சாலையும் ஆடுக்கு வந்து தனி ரூமு. இப்போ தான் நான் ஆட்டு கொட்டாயை திறக்க போகிறேன். திறந்தாச்சு. பாருங்கள், ஆடு கொட்டாயி மழையில் கூட நனையாது இருக்குது. இங்கே பக்கம்தாங்க மழை பேஞ்சி பேஞ்சி ரொம்பவே கச்ச கச்ச கச்சன்னு ரொம்பவே நடக்கவே கஷ்டமாக இருக்குது. ஆடுங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா ஆட்டுக்குன்னு தகரம் அடித்ததில் கொட்டாயில் கட்டி வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.